குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
mk Stalin அவர்களின் திராவிட மாடல் ஆட்சியின் அமைச்சரவை முற்றிலும் மாற்றப்படுகிறது. உதயநிதியின் தயவால் இளைஞரணியைச் சேர்ந்த இரண்டு பேருக்கு ஜாக்பாட் அடிக்கிறது. மூத்த அமைச்சர்கள் மூன்று பேருக்கு கல்தா நடைபெறுகிறது. சீனியர் அமைச்சர்களின் பல துறைகள் மாற்றி கட்டமைக்கப்படுகிறது. இப்படி செந்தில் பாலாஜிக்காக காத்திருந்த ஸ்டாலின் இப்பொழுது முழுவதுமாக மந்திரி சபையை மாற்ற இருக்கிறார். அதில் யார் யாருக்கு என்னென்ன இலாக்காக்கள் கிடைக்கப் போகிறது, யார் யாருக்கு பதவி பறிப்பு நடக்கப் போகிறது, யார் யாருக்கெல்லாம் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். தமிழகத்தில் திராவிட மாடல் நல்லாட்சியை நடத்தி வரும் மு க ஸ்டாலினின் அமைச்சரவை முற்றிலும் மாற்றி கட்டமைக்கப்படுகிறது. இதில் இளைஞரணியைச் சேர்ந்த இரண்டு பேருக்கு உதயநிதியின் தயவால் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. சீனியர் அமைச்சர்கள் மூன்று பேர் கல்தா லிஸ்டில் இருக்கிறார்கள். இந்த புதியவர்கள் யார், கல்தா லிஸ்ட் யார் யார் என்பதெல்லாம் பார்ப்பதை விட சீனியர் அமைச்சர்கள் பத்துக்கும் மேற்பட்டோரின் இலாக்காக்கள் மாற்றி அமைக்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அறிவாலயத்தில் என்னென்னவெல்லாம் செந்தில் பாலாஜியின் வருகையினால் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பதும், செந்தில் பாலாஜிக்காக காத்திருந்த mk stalin தனது திமுக அமைச்சரவையில் என்னென்ன மாற்றங்களை செய்யவிருக்கிறார் என்பதையும் இப்பொழுது விரிவாக பார்க்க இருக்கிறோம். mk stalin தமிழக முதல்வராக பதவியேற்றவுடன் நான்கு முறை தமிழக அமைச்சரவை மாற்றி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஐந்தாவது முறையாக, அதுவும் இன்னும் பதினெட்டு மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய கா கடைசி காலகட்டத்திற்கு திமுக ஆட்சி என்னென்ன சாதனைகள் செய்யவிருக்கிறதோ அதையெல்லாம் யாரை வைத்து செய்வது என mk stalin முடிவெடுத்திருக்கிறார். அதைவிட மேலாக உதயநிதி ஸ்டாலினும் முடிவெடுத்திருக்கிறார். வரும் சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் திமுகவும் திமுக கூட்டணியினரும் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கை வைத்துக்கொண்டு பயணிக்க தொடங்குகிறது திமுக. அப்படி பார்க்கும் பொழுது உதயநிதி துணை முதலமைச்சர் உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறார். அவருக்கு முக்கியமான இலாக்காக்களும் ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. அதற்கடுத்ததாக senthil balaji, இவருக்காகத்தான் mk stalin இரண்டு மூன்று மாதங்களாக காத்திருந்தார். senthil balaji என்று வருகிறாரோ அன்றுதான் இலாக்கா மாற்றம் என்று மூத்த அமைச்சர்களிடமே senthil balaji பற்றி கூறி இந்த அமைச்சரவை மாற்றமையும் உதயநிதியின் துணை முதல்வர் பதவியேற்பையும் தள்ளி வைத்திருந்தார். இது மூத்த அமைச்சர்களிடையே முகம் சுளிக்க வைத்தது. இப்பொழுது நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையின் செயல்பாடுகளின் காரணமாக இந்த வழக்கு இன்னும் பல ஆண்டுகள், அதுவும் ஆயிரக்கணக்கானோரை நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையில் உள்ளவர்களை எல்லாம் விசாரிக்க வேண்டியது இருப்பதனால் ஒரு விசாரணை கைதியை நீண்ட நாட்கள் வைத்திருக்க முடியாது என்ற அடிப்படையில் ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறையின் சதியாட்டம் இனி செந்தில் பாலாஜியிடம் எடுபடாது என்பதுதான் தெள்ளத்தெளிவாக இன்று ஜாமீன் வழக்கில் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் மின்சாரம் மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சராக பொறுப்பேற்கலாம், அல்லது மின்சாரத்துறை அதோடு இணைந்து ஒரு நல்ல துறையை வழங்க மு க ஸ்டாலினும் அவரது குடும்பத்தாரும் தயாராக இருக்கிறார்கள். இது செந்தில் பாலாஜியின் கோரிக்கையை வைத்தே நடைபெற இருக்கிறது. அவருக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுத்தது போகத்தான் மற்றவர்களுக்கு என்ற நிலையில்தான் திமுக தலைமையும் மு க ஸ்டாலினின் இல்லத்தில் இருப்பவர்களும் அதையே தான் கூறுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் திமுகவிற்கு இந்த முறை ஆட்சி அமைப்பதற்கு முக்கிய காரணமாகவும், ஆட்சி அமைத்ததற்கு பின் ஆட்சியை வழிநடத்துவதற்கு முக்கிய காரணமாகவும் அசைக்க முடியாத இடத்தில் senthil balaji இருந்திருக்கிறார். இனி வரும் காலங்களில் இருப்பார் என்ற நம்பிக்கை சிறையில் இருந்த பொழுதே மு க ஸ்டாலினுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. இது மூத்த அமைச்சர்களுக்கும் சீனியர் அமைச்சர்களுக்கும் முகம் சுளித்தாலும் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் தான் இருந்திருக்கிறார் மு க ஸ்டாலின் என்பதுதான் கடந்த காலங்களில் அறிவாலயத்தில் நடந்த சீற்றங்களும் மாற்றங்களுமாக இருந்திருக்கிறது. அந்த வகையில் தங்கம் தென்னரசுக்கு பலு கூடுதலாக இருப்பதனாலும் அவரிடம் இருக்கக்கூடிய மின்சாரத்துறையை senthil balaji வசமும், இந்த மதுவிலக்கு ஆயத்துறை என்பது மிகப்பெரிய சர்ச்சையை உண்டாக்கியதனால் அது முத்துசாமியிடம் வந்தவுடன் அவரிடம் எந்த சர்ச்சையும் இல்லாமல் இருப்பதனாலும் இது மேலும் செந்தில் பாலாஜிக்கு எந்த ஒரு சர்ச்சைக்கும் இடமில்லாமல் அதைவிட பெரிய இலாக்காவை அவருடன் சேர்த்து கொடுப்பதற்கு திமுக தலைமை தயாராக இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி, இதோடு ஐ பெரியசாமியின் மகன் I P Senthilkumar அவர்களுக்கு அமைச்சரவையில் இடம், சென்னை எழிலன் அவர்களுக்கும் அமைச்சரவையில் இடம். இந்த இரண்டு பேரும் இளைஞரணி கோட்டாவில் உதயநிதியால் அமைச்சராக்கப்படுகிறார்கள். மூன்று அமைச்சர்கள் நீக்கம், அதாவது மூத்த அமைச்சரான i periyasamy நீக்கப்படுகிறார். அவரது மகன் அமைச்சராகப்படுவதன் காரணமாக அவருக்கு கட்சி பணி வழங்கப்படுகிறது என்பது கூடுதல் தகவலாக இருக்கிறது. இதற்கடுத்ததாக அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட போவராக அறியப்படுபவர் அமைச்சர் ragupathy மற்றும் கதர்வாரியத்துறை அமைச்சரான காந்தி ஆகிய மூவரும் மந்திரி சபையிலிருந்து நீக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. புதியதாக இரண்டு இளைஞர்களை நாம் கூறினோம். ஒன்று ip senthilkumar, இன்னொன்று எழிலன். அடுத்ததாக இன்னொருவர் சேலம் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கு மு க ஸ்டாலினின் குட்புக்கில் அவர் இருப்பதனால் நீண்ட காலமாக மு க ஸ்டாலினுக்காகவே வீரபாண்டியாரையே எதிர்த்து மு க ஸ்டாலினுக்காக சேலத்தில் அரசியல் செய்ததற்காக பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கு மு க ஸ்டாலின் அமைச்சர் பதவி வழங்க தயாராக இருக்கிறார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதுவும் இல்லாமல் இந்த மாற்றம் என்பது டெல்லி சென்றுள்ள முதலமைச்சர் இன்று வந்தவுடன் வரும் திங்கட்கிழமை முப்பதாம் தேதி அல்லது அதற்கு முன்பாகவே இந்த மாற்றங்கள் அனைத்தும் நடைபெற்று முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் முக்கியமான அமைச்சர்களின் இலாக்காக்கள் மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கே என் நேருவிடம் இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அவரிடமிருந்து மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. துரைமுருகன் அவர்களிடம் இருக்கக்கூடிய கனிம வளத்துறையை அவரிடமிருந்து மற்றொருவருக்கு மாற்றப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. பிடிஆர் பழனிவேல்ராஜனுக்கு தகவல் தொழில்நுட்பத்துறையிலிருந்து மீண்டும் நிதித்துறை வழங்குவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. தங்கம் தென்னரசு அவர்களுக்கு மிகப்பெரிய துறையை வழங்குவதற்கு முதலமைச்சர் தயாராக இருக்கிறார். ஏனென்றால் அவரிடம் கொடுக்கப்பட்ட அனைத்து துறைகளையும் தங்கமாகவே ஜொலித்திருக்கிறார் தங்கம் தென்னரசு என்ற தகவல் மு க ஸ்டாலினின் குட் புக்கில் இருக்கிறார். அதேபோன்று முத்துசாமி அவர்களிடம் இருக்கக்கூடிய துறைகள் மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அமைச்சர் மதிவேந்தனின் வனத்துறை பதவியும் மாற்றி கட்டமைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அவருக்கு வேறு துறை வழங்குவதற்கு முதலமைச்சர் உறுதியாக இருக்கிறார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. வெள்ளக்கோவில் சுவாமிநாதன் அவர்களுக்கும் இலாக்கா மாற்றம் என்பது உறுதியாக தெரிகிறது. அதுவும் இல்லாமல் சென்னையில் மூன்றாவதாக ஒரு அமைச்சர் எழிலன் புதிதாக பதவியேற்பதனால் மா சுப்பிரமணியத்திற்கு அவரது சுகாதாரத்துறையிலிருந்து மாற்றி வேறொரு நல்ல துறையை அவருக்கு வழங்கவும் மு க ஸ்டாலின் தயாராக இருப்பதாகவும், இது குறித்த அறிவிப்புகள் அனைத்தும் இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியாகி அனைவரும் வரும் திங்கட்கிழமைக்குள் பதவியேற்க தயாராக இருக்கிறார்கள். இவ்வளவு காலம் நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் பதினைந்து மாதங்கள் சிறையில் இருந்த senthil balaji புலி பாய்வதற்குத்தான் பதுங்கி இருந்ததை தவிர அது அடங்குவதற்கு அல்ல என்பது வரும் காலங்களில் தெள்ளத் தெளிவாக தெரியும் என்பது அறிவாலய தகவலாக இருக்கிறது. பார்க்கலாம் செந்தில் பாலாஜிக்கு இனி வரும் காலங்களில் அரசியல் மாற்றங்கள் என்னென்னவெல்லாம் இருக்கிறது. அவருக்கு மாற்றங்கள் வரும்பொழுதெல்லாம் ஃபீனிக்ஸ் பறையாகத்தான் அவர் எழுந்து வந்திருக்கிறார். இருக்கும் இடத்திலும் கொடுக்கும் பதவியிலும் சிறப்பாக பணியாற்றி தன்னை மிஞ்ச தன்னால் மட்டுமே முடியும் என்பதை கடந்த காலங்களில் நிரூபித்து காட்டியிருக்கிறார். அதேபோன்று வருங்காலங்களிலும் எப்படியெல்லாம் ஜொலிக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.